என் ட்ரெஸ் காமிச்சிங்களா? என் தம்பி என்ன சொல்றான்னா?
Hi hello friends, welcome to Umamagesh lifestyle. நம்ம இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, என் தங்கச்சி வீட்டுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கேன்னு. எதுக்காக அப்படின்னா, எங்கள் தங்கச்சி வீட்டுக்கு ஒரு குட்டி வரவு வந்திருக்காங்க. யாருன்னா, என் தங்கச்சி கொழுந்தனுக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு. என்ன குழந்தைன்னா ஆம்பளை குழந்தை பிறந்திருக்கு. ஸோ நாங்கள் வந்து இன்றைக்கி தான் பார்க்க போகிறோமே. அந்த vlog தான் உங்களோட ஷேர் பண்ணலான் இருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவங்க வந்து ஒரு லைட் க்ரீன் கலர் ஷர்ட் போட்டு டார்க்கு ப்ளூ மாதிரி ஒரு பேண்ட்டு போட்டிருந்தாங்க. நான் வந்து ஒரு கிளிப்பச்சை கலர் சாரீ கட்டியிருந்தேன். ரெண்டு பேருமே கிளம்பிட்டோம். நாங்கள் வந்து அங்கே பார்க்க போகணுன்ட்டு ரொம்ப நாளாகவே பிளான் பண்ணி ஒவ்வொரு நாளாக தடங்களாகி தடங்களாகி ஃபைனலாக நாங்கள் இன்றைக்கி வந்து கிளம்பிட்டோம். பாப்பா தம்பி பிறந்து 3 மாதம் ஆயிடுச்சு. கொஞ்ச நாள் உடம்பு சரியில்லாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டான். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஆனாலும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அதை போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். நானும் என் ஹஸ்பண்டும் எங்கள் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். அதே போல் எங்கள் அம்மா, அப்பா, தம்பி, ராதா எல்லாருமே அவங்கெல்லாம் அங்கேருந்து அப்படியே அங்கே வராங்க. ஸோ ரொம்பவே ஜாலியாக கிளம்பியாச்சு. நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வரும். அதே போல் தான் நம்ம வர ரோட்லேயும் அப்படி தான். ஒரு நாள் இருக்கிற மாதிரி இன்னொரு நாள் இருக்கிறது கிடையாது. ஒரு நாள் நல்லா இருக்க ரோடு பள்ளம் தோண்டி போட்டுடுறாங்க. அதே போல் வந்து நல்லா இருக்க இடம் அந்த அந்த ரொம்ப ஒரு மாதிரியாக இருந்த இடம்லாம் அதை பெயிண்ட் பண்ணி அவ்வளோ சூப்பராக இருந்தது. அந்த பெயிண்ட் பண்ணுறது அவ்வளோ கேப்சர் ஆகலை. ஸோ அதான் அந்த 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 வீடியோ வந்து எடுத்தேனே. ஃபைனலாக வந்து என் தங்கச்சி வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததும் குட்டீஸ்லாம் ஒரே ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. யாழினிக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். யஸ்வந்துக்கு தெரியுது, ஆனால் என்ன செய்யறதுன்னு தெரியல, அவன் பாட்டுக்கு இருக்கான். ஆனால் யாழினிக்கு பயங்கர சந்தோஷம். அத்தை அம்மா எல்லாரும் இங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. வந்ததும் காஃபி போட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பப்ஸு, பக்கோடா இது எல்லாமே வாங்கி வச்சுருந்தாங்க. எல்லாமே சூப்பராக சாப்பிட்டுட்டு அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுக்கிறேன்.
இப்போ நம்ம எங்க இருக்கோம்?
ஏய் இரு சுரே.
ஆ, அழகா இருக்கானா ட்ரெஸ். ஆ, போ. எங்கே வந்திருக்கோம் இப்போ? 2 நாளா? இப்போ உடனே கிளம்பிடுவோம். 2 நாள்லாம் இல்லை. ஆ. ஓ ஆ, பக்கி நிறையா வாட்டி வந்திருக்கோம். ம், ஹாய். இது ஹாய். ஆ, யஷ்வந்த் என்ன? ஆ, ஏய், அது என்ன பண்றீங்க? வாயில சாப்பிட்றாதீங்க தம்பி.
தம்பி வந்து கையில் மொபைலை எடுத்ததும் பார்த்ததும் ஹாய் அப்படின்னு சொல்லிடுறது. வந்ததும் குட்டி பையனை வந்து சூப்பராக பார்த்து தூக்கி நல்லா கொஞ்சிட்டு, ஆனால் நல்லா தூங்கிட்டு இருந்தான். நாங்கள் வர்ற வரைக்கும் எந்திரிக்கவே இல்லை. இப்போ நல்லா தொட்டியில் தூங்கிட்டு இருக்கான். ஸோ நாங்கள்லாம் வந்து இங்கே வந்து விளையாடிட்டு இருக்கோம். இது வந்து ஸ்கேட்டிங் நினைக்கிறேன், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஃபஸ்ட்டு நான் விளையாடினா, அதுக்கப்புறம் யாழினி குட்டி ஜாலியாக விளையாடிட்டு இருக்கோம் எல்லாருமே சேர்ந்து.
ஹாய் அம்மா, கிட்ட வாடா.
ரொம்ப நேரம் உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, கொஞ்ச நேரம் தான் இருந்தோமே. அந்த கொஞ்ச நேரமே ரொம்பவே ஜாலியாக சூப்பராக இருந்தது. என் தங்கச்சி அங்கேயும் இங்கேயும் அப்படி இப்படி போயிட்டு இருந்தா. அவளுக்கு ஒரு அவ்வளோ ஜாலியாக இருந்தது அவங்க வீட்டுக்கு வந்தது. இங்கே வந்து தானுக்குட்டி சூப்பராக அந்த சோஃபாவில் உட்காந்து உட்காந்து விளையாடிட்டு இருக்காங்க. 1 2 3 அப்படின்னு சொல்லி சொல்லி உட்காந்து உட்காந்து விளையாடிட்டு இருக்கா. தியா குட்டி ஒரே அங்கே மாடி கொஞ்சம் பெருசாக இருக்குமா, ஸோ அது நல்லா ஓடி விளையாடுறதுக்கு நல்லாவே ஒரு சூப்பரான இடம். ஸோ அதனால் பயங்கரமாக அந்த அம்மா விளையாடிட்டு இருந்தாங்க.
நல்லா பட்டி டிங்கரிங் பண்ணிட்டு வந்திருப்ப. ஒண்ணுமே பண்ணல. ஹாய் சொல்லவா, வீடியோ எடுக்கலாம், ஃபோட்டோ எடுக்கலாம் வான்னா இந்த தியா வந்து என் தம்பி என்ன சொல்றான்னா, தியா ஓடாத, உடம்பு குறைஞ்சிருமா. டேய் டேய், பிள்ளைங்க விளையாட விளையாட பண்ற, மாட்டி கொடுத்துற பத்தியா? இந்த பாத்தீங்களா, அதுல ஏறி நின்னியா உடஞ்சிருக்குமே. யாழி இங்க வா. அவன் எப்படி ஓட்டுறான் பாரு.
இதுக்கு ஓட்டாம இருக்கலாமா? என் கக்கா போறோண்ணே, என் கக்கா போறோண்ணே. டேய்
சப்பா.
யாழினி எல்லார் கால்லையும் விழுந்து காசை வாங்கிட்டு, அதுக்கப்புறம் வந்து நான் எதுக்காக வாங்கினேன்னா காரு வீடெல்லாம் வாங்க போகிறேன், அதுக்காக தான் உங்கள் காலில் விழுந்து காசு வாங்கினது ஒரு கதை விட்டுட்டு இருந்தா.
ஃபைனலாக எல்லாரும் கிளம்பிட்டோம்.
யஷ்வந்த் பாய், நீ எங்க போற? சுரே உன் கூட தான் வர்றதுக்கு கால் வருது அங்க. இங்க இரு, வண்டி வரும். ஏய் நில்லு தானோ. ஏ தியா, போட்டோ எடுக்கலாம்னு சொன்னேன்ல, நீ எங்க போய் உட்காந்துருக்க? ஆ தியா இங்க பாரு. தியா.
யாழினி வீட்டுக்கு வந்ததும் கேட்டுட்டா, 2 நாள் இங்கே தானே இருப்பீங்க நீங்கள் எல்லாருமே அப்படின்ட்டு. இல்லைம்மா கொஞ்ச நேரத்தில் நாங்கள் கிளம்பிடுவோம் அப்படின்னு சொன்னோம். குழந்தைக்கு அவளுக்கு தெரியல. இது வந்து தனுக்குட்டி இந்த ஸ்லிப்பர் போட்டிருக்காங்க. நான் கூட சரவணா ஸ்டோரில் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு ஸ்லிப்பர், அந்த ஸ்லிப்பர் தான் சூப்பராக இருந்தது அந்த ஷூ. இது அப்புறம் போகிற வழியில் வந்து நாங்கள் படித்த ஸ்கூலை பார்த்தோம். ஸோ அந்த வழியாக தான் போக வேண்டியது இருந்துச்சு. அதனால அப்படியே பார்த்தோம். அப்படியே உங்களுக்கும் அந்த வீடியோ எடுத்து சென்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு. எனக்கு ரொம்பவே பயங்கரமாக இருந்தது அந்த இடத்துல. கொஞ்ச நேரம் நின்றுட்டு அப்புறம் கிளம்பிட்டேன். நாங்கள் 6 பேருமே இந்த ஸ்கூலில் தான் படித்தோம். நான் வந்து 9த்துலேருந்து படித்தேன். 9த்து 10த்து, அதுக்கப்புறம் 11த்து 12த்து. ஸோ பார்க்கவே நல்லா சூப்பராக இருந்த அந்த மெமரிஸ்லாம் எனக்கு ஞாபகம் வந்தது. கொஞ்சம் தூரம் என் ஹஸ்பண்ட்டை எல்லா கதையெல்லாம் அப்படியே சொல்லிக்கிட்டே வந்தேன். இதோட வீடியோ வந்து எண்ட் பண்ணிக்கலாம். அதே போல் அன்றைக்கி எடுத்த ஃபோட்டோஸ்லாம் நான் அதில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் ஸ்கூலில் வந்து 6 பேர் படித்தோன்னு சொன்னோம் இல்லையா, நாங்கள் 3 பேர், தம்பி தங்கச்சி நானும், அதுக்கப்புறம் எங்கள் சித்தி பசங்க 3 பேர், ரம்யா முகேஷ் தினேஷ் சொல்லுவோம் இல்லையா, ஸோ அவங்களும் அங்கே தான் படித்தாங்க. ஸோ நாங்கள் 3 பேரும் நாங்கள் 6 பேரும் பண்ணாத அட்ராசிட்டியே கிடையாது. அவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணி சூப்பராகவே நாங்கள் படித்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends, bye.